Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கீழடி இந்திய வரலாற்றை திருத்தி எழுதும் தமிழ் நாகரிகம். எழுதியவர் சிறிதரன் ஹரிஷா. வாசிப்பவர் ரவ்ஷான் றிகாஸ். இது ஒரு நகரம். ஆனால் இது எந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ வரைபடத்திலும் இல்லை. பல நூற்றாண்டுகளாக வரலாற்று பதிவுகளிலிருந்து மறைக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்தின் தொன்மையான அடையாளம். பூமிக்கடியில் புதைந்திருந்த இது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வைகைக்கரையில் செழித்தோங்கிய அறிவாற்றல் மிக்க தமிழ் உலகை மீண்டும் எழுப்பியுள்ளது. தமிழர்களால் நடத்தப்பட்ட ஒரு முழுமையான நகர வாழ்க்கை குறித்த சாட்சியமானது உலகையே அதிர வைக்கக்கூடிய வரலாற்று உண்மையாகும். அந்த பெரும் புரட்சியின் பெயர் கீழடி. இது வெறுமனே ஒரு கற்பனை அல்ல, மண்ணால் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு நிஜ சாட்சியம். அந்த மறைந்த தொல்நகரம் இப்போது தனது மௌனத்தை கலைத்து மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கிறது. கீழடி மதுரை மாவட்டத்தில் சிவகங்கை நகரின் அருகே வைகை ஆற்றங்கரையில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம். ஆனால் அதன் கீழ் புதைந்திருந்தது ஒரு பெரிய நகரம். ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இங்கு தொடங்கிய அகழ்வாய்வு தமிழர் வரலாற்றினை திருத்தும் அளவிற்கு முக்கியமாக மாறியது. இங்கிருந்து கிடைத்த சான்றுகள் தமிழர்கள் கைவினைப் பொருட்களை உருவாக்கினார்கள், நகர அமைப்புடன் வாழ்ந்தார்கள், எழுத்தை கை கொண்டார்கள், வர்த்தகம் செய்தார்கள் என்பவற்றின் சான்று காட்டின. கீழடி ஒரு நகரம் மட்டுமல்ல, அது தொன்மையின் ஒரு சாட்சி. தமிழர் அறிவு, நாகரிகம், வர்த்தகம், எழுத்து, கலாசாரம் அனைத்தும் கீழடியில் இருந்தன. இது தமிழர் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம். கீழடி தமிழர் சிந்தனையின் பெருமையினை உலகிற்கு காட்டும் சான்றாக இருந்தது. ஆரம்பத்தில் இதற்கு கிடைத்தது ஆதரவு இல்லை, எதிர்ப்புத்தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முதல்கட்ட அகழ்வாய்வுகள் முடிவடைந்த பின்னர் கிடைத்த முடிவுகள் இங்கு சங்ககால மக்கள் எழுத்து, நாகரிகம், வர்த்தகம் என்பவற்றினால் முன்னோடிகள் என்று காட்டின. ஆனால் சில அதிகாரிகளும் வரலாற்று நிறுவனங்களும் வரலாற்று நிறுவனங்களும் இந்த தகவல்களை முழுமையாக வெளியிடாமல் தாமதம் செய்தனர். சிலர் கீழடியில் கிடைத்த எழுத்துச் சான்றுகள் சங்க காலத்திற்கு உரியவை என்பதை மறுக்கத் தொடங்கினர். பின் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அகழ்வாய்வை இரண்டாவது கட்டத்தில் நிறுத்திவிட்டது. இதற்கு எதிராக தமிழக மக்கள், எழுத்தாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் எழுந்தனர். கீழடி அகழ்வாய்வு பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்ட போது அது தமிழ்நாட்டு அரசின் உறுதியான ஆதரவுடன் நடந்தேறியது. எனினும் நாம் இன்று காணும் கீழடி எனும் உண்மை தமிழ் மக்களின் ஒற்றுமையினாலும் தாராள சிந்தனையினாலும் மண்ணிலிருந்து வெளிவந்த ஒரு வரலாற்று சாட்சியமாகும். குறிப்பாக கீழடி அகழ்வாராய்ச்சியின் இரண்டாம் கட்டம் முதல் கிடைத்த சான்றுகள் தமிழர் எழுத்து மரபிற்கு புதியதோர் உயிரை பிறப்பித்தன. அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட மட்பாண்ட பொருட்கள், பழமையான விளக்குகள், எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், பிராமி எழுத்து பொறிப்புகள், ஆகியவை அன்றைய தமிழ் சமூகத்தில் எழுத்து வழக்கு பரவலாக இருந்ததை உறுதி செய்கின்றன. மேலும் உலோக ஆயுதங்கள், கண்ணாடி முத்துக்கள், அரிய மணிகள் மற்றும் கப்பல் தொழில்நுட்ப சான்றுகள் ஆகியவை சங்ககால தமிழர்கள் ஒரு உயர்ந்த திட்டமிடப்பட்ட நகர வாழ்க்கையை வாழ்ந்ததுடன் மேம்பட்ட வணிக மற்றும் தொழில்நுட்ப அறிவையும் கொண்டிருந்தார்கள் என்பதற்கான அழுத்தமான ஆதாரங்களும் இதுவரை எமக்கு சொல்லப்பட்டது. தமிழர் நாகரிகம் வேதங்கள் மற்றும் வடமொழி மூலமாகவே தோன்றியது அல்லது தழுவப்பட்டது என்ற கருத்துத்தான். ஆனால் கீழடி அகழ்வாய்வு அதற்கு முற்றிலும் மாறுபட்ட உண்மையை உலகிற்கு உரக்கச் சொல்கிறது. தமிழரின் எழுத்து, நாகரிகம் மற்றும் நம்பிக்கைகள் யாவும் அவர்கள் வாழ்ந்த மண்ணிலிருந்தே தன்னாட்சி உரிமையுடன் உருவானவை என்பதற்கு கீழடி வலுவான சான்றாகியது. கீழடி அகழ்வாய்வில் வெளியான வாழ்க்கை முறை சான்றுகள் தமிழர்கள் ஒரு சீரமைக்கப்பட்ட திட்டமிட்ட நகர வாழ்க்கை வாழ்ந்ததற்கான உறுதியான ஆதாரங்களை வெளிக்கொணர்ந்தனர். தரமான சாலை அமைப்புகள், உறுதியான வீடுகளின் அடித்தளங்கள், திறன் வாய்ந்த வடிகால் அமைப்புகள் மற்றும் நீர் சேமிப்பு தொட்டிகள் ஆகியவை அன்றைய சமூகத்தின் மேம்பட்ட நாகரிக வளர்ச்சியினை சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் அங்கு கிடைத்த தாமரை கோல விளக்குகள், நுட்பமான நூலச்சு பாகங்கள், ஸ்பிண்டில் ஓஸ் உலோக வேலைப்பாடுகளின் எச்சங்கள் ஆகியவை தமிழர்களிடமிருந்து செழுமையான கலாசார பூரணத்துவத்தையும் மற்றும் உயர் தொழில்நுட்ப திறனையும் மிக தெளிவாக பறைசாற்றுகின்றன. இந்த நாகரிகத்தின் மிகவும் முக்கியமான அம்சம் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் அமைந்திருந்த கழிப்பறை மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைப்புகள் ஆகும். இத்தகைய திட்டமிடப்பட்ட சுகாதார அமைப்புகள் கீழடி ஒரு நிலைபேறான மற்றும் நவீன ரக அமைப்பின் முன்னோடியாக விளங்கியதற்கான வலுவான சான்றுகள் ஆகும். அகழ்வாராய்ச்சிகளில் கண்டெடுக்கப்பட்ட வணிக ரீதியான பொருட்கள், மணிகள், உலோக வேலைப்பாடுகள் மற்றும் தானிய சேகரிப்பு அம்சங்கள், பெரிய சேமிப்பு கிடங்குகள் ஆகியவை இங்கு ஒரு வலிமையான பலதரப்பட்ட பொருளாதாரம் செழித்து வளர்ந்ததை காட்டுகின்றன. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கீழடி என்பது வெறும் வாழ்விடமாக அல்லாமல் நகர அமைப்பினை கொண்ட தமிழர்களின் புராதனமான வாழ்விட மையம் என்பதை திட்டவட்டமாக எடுத்துரைக்கின்றது. சுருக்கமாக சொல்வதென்றால் அது விவசாயம், கலை, வணிகம், அறிவியல் ஆகியவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உயிர் பெற்ற உயரிய நாகரிகம் ஆகும். சங்க இலக்கியங்களான புறநானூறு, நற்றிணை அகநானூறு, குறுந்தொகை இவை அனைத்தும் தமிழர் வாழ்வின் அழகான வாழ்வியல் ஆதாரங்கள். இவை நாகரிகம், அரசியல், வணிகம் ஆகியவற்றை பதிவு செய்கின்றன. ஆனால் இதுவரை சிலர் சங்க இலக்கியங்கள் கூறும் விடயங்கள் அனைத்தும் புனைகதை எனவும் ஆதாரங்கள் இல்லை எனவும் கூறினார்கள். ஆனால் கீழடி சொல்கிறது, இவையே உண்மையான தமிழர்களின் வாழ்க்கை. இங்கே நீங்கள் கண்டது, இலக்கியத்தில் படித்தது, சங்க பாடல்களில் வரும் பூம்புகார் நகரம் மதுரை, வஞ்சி போன்ற நகரங்கள் கீழடியில் உள்ள நடைமுறை சான்றுகளுடன் ஒத்துப்போகின்றன. அச்சுத்தொழில், உடை அலங்காரங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் இவை அனைத்தும் சங்க இலக்கியங்களுடன் ஒத்துப்போகின்றன. இவை அனைத்தும் சங்க இலக்கியங்களில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதற்கு ஏற்பவே கீழடியிலும் கிடைத்துள்ளன. கீழடி பற்றி அறிந்து கொள்கின்ற போது சங்க இலக்கியத்தினை அறிந்து கொள்ளலாம். சங்க இலக்கியத்தினை வாசிக்கும் போது கீழடியின் உயர் புலப்படும். இதுபோல இலக்கிய சான்றுகளும் தொல்லியலும் ஒன்றாக இணைவது தமிழர்களின் மிகப்பெரிய அறிவியலும் சாதனையாக இருக்கின்றது. தமிழர் நாகரிகம் ஒரு நாளில் தோன்றியது அல்ல, அது தலைமுறைகளாக வளர்ந்த தொடர்ச்சியான நாகரிகம். கீழடி அதற்கான மூல ஆதாரம். இந்த தளத்தில் கிடைத்த பொருட்கள், குறிப்பாக மட்பாண்டங்கள், அழகிய விளக்குகள், அச்சு பொருட்கள் மற்றும் அலங்கார பொருட்கள் இவை அனைத்தும் எதை சொல்கின்றன தெரியுமா? வாழ்க்கை நாகரிகம், சுத்தம், அழகு, அறிவு இதை கொண்ட சமூகமாக இருந்தனர் என்பதையே. மேலும் இங்கு கிடைத்த அறைகள் தமிழர்களின் முன்னேற்றத்தினை காட்டி நிற்கின்றன. கீழடியில் இருந்து அறிவியல் நாகரிகத்துக்கான அடிநிலைகள் தெளிவாக தெரிகின்றன. இது பண்டைய தமிழர்களின் அறிவு வட்டாரத்தினை விளக்கும் உயிருள்ள ஆதாரங்கள் ஆகும். இதுவரை நாம் சீன நாகரிகம், மெசொப்பொத்தேமிய நாகரிகம், அரபிய நாகரிகம் போன்றவற்றைத்தான் புகழ்ந்தோம். ஆனால் நாம் இப்போது கூறலாம், தமிழர் நாகரிகமும் அத்தகைய நாகரிகங்களை விட எந்தவித நிலையிலும் குறையவில்லை என்று. கீழடி ஒரு புதையல் அல்ல, அது நம் தமிழர் இனம் தொலைத்து விடாமல் இருப்பதற்காக சான்று பத்திரம். ஓர் இனத்தின் அறிவும் வாழ்வும் பண்பாடும் நாகரிகமும் விலை மதிக்க முடியாத சான்றுகளாக மண்ணின் உள்புதைந்து காணப்படுகின்றது. கீழடி என்பது ஓர் கட்டடக்கலை அல்ல, அது தமிழர்களின் அறிவியல் அடையாளம். மேலும் கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்ட ஓடுகள் சிலவற்றின் தமிழ் பிராமி எழுத்தில் எழுதப்பட்டுள்ளதனை காணக்கூடியதாக உள்ளது. இந்த ஓடுகளில் வேந்தன், உதிரன் போன்ற பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இது அக்கால எமது மூதாதையர்கள் எழுத்தினை பயன்படுத்தினர். இது அக்கால எமது மூதாதையர்கள் எழுத்தினை பயன்படுத்தினர் என்பதை எடுத்து காட்டுகின்றன. இது சாதாரண மக்களுடைய எழுத்து வடிவம். அதாவது இதன் மூலமாக எழுத்தும் கல்வியும் சாதாரண மக்களுக்கும் உரித்துடையதாக இருந்தது என்பதை அறியக்கூடியதாக உள்ளது. இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் வடபிராமி எழுத்துக்களை விடவும் காலத்தினால் முற்பட்டது என்பதை சில ஆய்வாளர்களுடைய கருத்தாகும். பொ ஆ மு ஆறாம் நூற்றாண்டில் எழுத்தறிவுடைய தமிழ் சமூகம் இருந்தது என்பதை கீழடி எடுத்து காட்டுகின்றது. தமிழர் எழுத்து பாரம்பரியம் என்பது தனித்துவமானது. அது உலக வரலாற்றில் ஒரு திருப்பு முனை. இந்த தமிழர்களுடைய எழுத்து புரட்சி கீழடியில் இருந்து முழங்குகின்றது. கீழடி வெறும் குடியிருப்பு பகுதியாக மட்டுமல்ல, இது ஒரு நகர நாகரிகம். இங்கு அகழ்வாய்வுகள் குழிகளை ஏற்படுத்திய போது பல தொழில்நுட்ப சான்றுகள் கிடைக்கப்பட்டன.
இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அடிப்படையான மூலதனமாக காணப்படுகின்ற ஒரு நகரமாகவே இந்த கீழடி காணப்படுகின்றது. மரபுக்குள் மறைந்த தொழில்நுட்பம், அதற்கு நாங்கள் கீழடிக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு நகர நாகரிகம் என்பது பெரிய கோபுரங்களால் அமைவதல்ல, மாறாக அதில் ஒரு குடும்பம் எப்படி வாழ்ந்துள்ளது என்பது பற்றியதில் அதன் ஆன்மா அடங்கியுள்ளது. கீழடியில் அந்த ஆன்மா இன்றும் மூச்சு விடுகின்றது. சுடுமண்ணினால் ஆன சிறுவர்களின் விளையாட்டுப் பொருட்கள், பெண்களின் அலங்கார நகைகள், சமையல் பொருட்கள், இன்னும் என்ன ஆச்சரியம் என்றால் அங்கு கிடைக்கப்பெற்ற தாலிகள் ஊடாக ஒரு நாகரிகமான சமூகம் மரணத்திற்கு மரியாதை செலுத்தியது என்பதை காட்டி நிற்கின்றது. இது ஒரு வர்த்தக நகரம் மட்டுமன்றி பண்பாடு கலந்த ஓர் தமிழ் நாகரிகம். தமிழ் மொழி நமக்கு தாயாக இருந்ததற்கு கீழடி ஒரு முக்கிய சாட்சி. இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், இவ்வாறு பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் கல்விக்கு உரியவையா அல்லது வர்த்தகத்திற்கு உரியவையா என்று விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இதில் சந்தேகம் இல்லை. கீழடி ஒரு கிராமம் மட்டுமல்ல, ஒரு நாகரிக தலைப்பின் பெரும் இடமாக இருந்தது. ஆனால் அது தனித்து வளர்ந்ததா அல்லது பண்டை நாடுகளுடன் தொடர்பு பட்டதா என்ற சந்தேகத்தினை தீர்க்கக்கூடிய வகையிலும் சான்றுகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. காவிரியின் கரையோரத்தில் ஒரு பண்டைய சமூகவியல் அமைப்பு இருந்ததற்கான நுட்ப சான்றுகள், கிணறு கட்டும் முறை, கழிவுநீர் வடிகால் அமைப்பு, தொழில்முறை பின்பற்றியதற்கான சான்றுகள், இவை அனைத்தும் இந்த நாகரிகம் சீரமைக்கப்பட்ட கட்டமைப்புடன் வளர்ந்தது என்பதை காட்டுகின்றது. மேலும் இது பரந்துபட்ட நாகரிகம் கீழடி மட்டுமல்ல, கொந்தகை, மணலூர் போன்ற பகுதிகளிலும் இணைக்கப்பட வேண்டிய முக்கிய இடங்களாகும். கீழடியானது தமிழர்களின் மூலதன மையமாக காணப்படுகின்றது. கீழடியில் வாழ்ந்த மக்கள் தொழில், பண்பாடு, வாழ்க்கை அம்சங்களை மாத்திரம் கொண்டவர்கள் மட்டுமல்ல, அது ஒரு சிந்தனையின் வெளிப்பாடு ஆகும். கீழடியில் கிடைக்கப்பட்டுள்ள சான்றுகள் அங்கு வாழ்ந்த மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர் என்பதை எடுத்து காட்டுகின்றன. வேளாண்மை, கல்வி, கைத்தொழில், சமுதாய ஒழுக்கம் இவை அனைத்தும் ஓர் அமைதியான வாழ்வின் அடையாளங்கள். கீழடியில் கிடைக்கப்பெற்ற சான்றுகளின் ஊடாக பண்டைய தமிழ் சமூகம் நாகரிக உலகத்தின் ஆழமான சிந்தனையை நம்மிடம் பரம்பரையாக விட்டுச் செல்கிறது. இக்கீழடியானது தமிழர் வாழ்வியலினை உயர்த்தி காட்டுகின்ற மிக முக்கிய சான்று ஆகும். நம் முன்னோர் எழுதவோ படிக்கவோ மட்டுமல்ல, உணர்ந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள். கீழடி அகழ்வாய்வானது ஒரு பண்பாட்டின் மறைக்கப்பட்ட விடயங்களை மீட்டெடுக்கும் ஒரு தொலைநோக்கு பயணமாகும். இங்கு அமைத்த ஒவ்வொரு குழியிலும் தமிழர் நாகரிகத்தின் நம்பிக்கையிலும் நெறியிலும் உயிர் உள்ளது. பண்டைய இந்திய வரலாற்றில் தமிழர்களின் பங்கு என்பது மௌனமாக மறைக்கப்பட்டதொரு இசை. ஆனால் கீழடி இந்த இசையை மறுபடியும் ஒலிக்கச் செய்கின்றது. இது நம் தமிழர் உணர்வின் சாட்சியாக, நம் எதிர்கால சந்ததிக்கான தொலைநோக்கு ஒளியாக நிலைத்திருக்கட்டும். கீழடி அகழ்வாய்வு மட்டுமல்ல, இது தமிழர்களின் தொன்மையினையும் எழுச்சியினையும் உலகுக்கு வெளிப்படுத்தும் உயிர்க்குரல். நன்றி.